World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது சிறப்பு கருந்தர கருத்தரங்கின் மிகப்பெரிய சிறப்பான கருத்துக்களை த நம்மளுக்கு வழங்க பரிகாரச் செம்மல் ஐயா டாக்டர் வஜ்ரவேல் அவர்கள் பேச வருகிறார். அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் துணைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் ஜோதிடர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பே பேச வந்த சப்ஜெக்ட் என்னென்னா, லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சமஸ்கிருத ஸ்தானம், கலஸ்தரஸ்தானம். பத்துக்கு நம்மளுடைய ஆண் லக்கணத்துக்கு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், தொழிற்ஸ்தானத்துக்கு பத்தாம் இடம் கலஸ்தரஸ்தானம். இப்போ கலஸ்தரஸ்தானாதிபதி கலஸ்தரஸ்தானாதிபதி ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழு ரெண்டு அஞ்சு ஒன்பது இந்த இடமெல்லாம் சுத்தமாக இருந்து அந்த இடத்தின் அதிபதி பாவகர்களை சேர்க்கையோ பாவகர்களை பார்க்கையோ இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம் மட்டுமல்ல, உபயஸ்தானமும் சரி. அதில் வந்து கூட்டாளி, நண்பர், நண்பரால் ஏமாற்றம், நண்பரால் உயர்வாகிறது, மனைவியால் மன உளைச்சல் ஆகிறது, மனைவியுடைய உறவுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இதெல்லாம் ஏழாம் இடத்தை வச்சு சொல்லலாம். அப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்தின் இருக்கும் கிரகம், ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகம், ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆறு எட்டில் பன்னெண்டில் மறையாது இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்து ஜாதகத்தை ஜாயின் பண்ணி விட்டோம்னா அவங்களுடைய இல்லற வாழ்க்கை சரியாக இருக்கும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தரஸ்தானம். பெரும்பாலும் கலஸ்தர தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம், இப்படி நாலு அஞ்சு செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் நாலு தோ ஒன்றுக்கு மேற்பட்ட தோஷங்கள் இருந்தால் அவங்களுடைய இல்லற வாழ்க்கை சரியான முறையில் அமையறதுக்கு வாய்ப்பில்லை. ரெண்டாவது ஏழாம் இடத்துல உட்காரக்கூடிய கிரகம் சுபகிரகமாக இருக்கணும். இயற்கை சுபராக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அதில் பாவகிரகம் உட்காந்து பாவகிரகம் பார்த்தாலோ சேர்ந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், திருமண வாழ்க்கை சிறப்பில்லாத நிலை, சன்னியாச வாழ்க்கை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல சூரியன், சனி, கேது இது மாதிரி அமைஞ்சால் சன்னியாசி வாழ்க்கை வந்துடுது. இல்லைன்னா கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கையில் சிறப்பில்லாத நிலை வந்துடுது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் சுபசாரம் பெறாத ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடம் ரெண்டாம் எட்டாம் இடம், இதில் வந்து ராகு கேது பாவகிரகங்கள் இருந்தால் மனைவி இழப்பு அல்லது பிரிவு, மறுமண யோகத்தை உருவாக்குது. அதே மாதிரி ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். நமக்கு வந்து ரெண்டாம் இடங்கிறது பெண்களுக்கு எட்டாம் இடம். அப்போ நம்மளுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து பெண்களுக்கு அங்கே சுபகிரகம் இருந்து அந்த ஜாதகத்தை அணை இணைச்சோம்னா விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோடு போய் ஓரளவுக்கு குடும்பம் சரியாக வரும். ரெண்டாம் இடத்துல நமக்கும் பாவி இருந்து அவங்களுக்கு எட்டாம் இடத்துல பாவி இருந்து ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து விட்டோம்னா பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். ரெண்டாவது ஒரு ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு ஏழாம் ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்தரஸ்தானம். ஏழாம் இடத்துக்கு, அதாவது நம்ம ஸ்தானத்துக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். அப்போ பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லும்போது என்னென்னா, மனைவி அமைந்த பிறகு நமக்கு தொழில் சிறப்பாக இருக்குமா, மனைவி உறவால் நமக்கு வந்து வருமானம் இருக்குமா, நம்ம உறவால் நமக்கு நல்ல ஒரு நிலை வருமா அப்படிங்கிறது ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடத்தை வச்சு பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பெண்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாதையோ பாவகிரகசாரம் பெறாதையோ பாவனுடைய பார்வை இல்லாத அமைஞ்சிருந்தால் அது கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். பெரும்பாலும் ஏழாம் இடம், எட்டாம் இடம், ரெண்டாம் இடம் இது சுத்தமாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சி பாவகிரக பார்வை சேர்க்கை இருந்தாலும், ஏழாம் இடத்துல சு சனி உட்காந்துருந்தாலும், செவ்வாய் உட்காந்துருந்தாலும், ராகு உட்காந்துருந்தாலும் கலஸ்தரம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து நமக்கு சரியான முறையில் மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்க்கை கொடுக்காது. பொருள் நஷ்டத்தை கொடுக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும், மனதில் ம மகிழ்ச்சியற்ற மனநிறைவில்லாத ஒரு வாழ்க்கை கொடுத்தது. அதே மாதிரி ரெண்டா அஞ்சாம் இடம், அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடங்கிறது நம்ம ஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுது. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினால் அமையக்கூடிய மனைவி எப்படி இருப்பா அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கணும். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியாக இருந்தால் தான் நமக்கு வரக்கூடிய மனைவி நல்லவளாக வருவாள். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கம்பேர் பண்ணணும். அதே மாதிரி லக்னம் ஒன்பதாம் இடம், அப்போ மனைவி ஸ்தானத்துக்கு மூணாம் இடம், மனைவி ஸ்தானத்துக்கு மூணாம் இடம் சகாயஸ்தானம் அண்ட் சகோதரஸ்தானம், நண்பர் ஸ்தானம், உறவினர் ஸ்தானம். அப்போ மனைவி வழி உறவில் நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமா, நான் அவங்களால் நமக்கு நல்ல ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு அந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி மனைவி ஏழாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிறது செவ்வாய், சனி, ராகு இந்த மாதிரிலாம் அமைஞ்சிருச்சுன்னா திருமண வாழ்க்கையில் சிறப்பு தரத்துக்கு வழியே இல்லை. ரெண்டாவது இரண்டு பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடுது. அல்லது காதல் மனம் அஞ்சு குடையனோடு ஏழு குடையவன் சம்பந்தப்பட்டு பாவியினுடைய சேரமாயிட்டார்னா கலப்பு மனம் காதல் மனம் உருவாக்கும். ரெண்டாவது ரெண்டாம் இடத்துல போய் அந்த ராகு உட்காரும்போது குடும்ப கல்யாணம் ஆகி கொஞ்சம் நல்ல பிரிவு ஏற்பட்டுருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய், ரெண்டில் கேது, ரெண்டு விருச்சக லக்கணத்துக்கு ரெண்டு ராகு, எட்டில் கேது, ஏழு கூடிய சுக்கிரன் நீச்சம். அப்போ இந்த நாலு கிரகமும் கெட்டு போச்சு. கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் ஆறு மாதம் தான், ஆறு மாதத்துக்குள்ளே அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி இறந்துடுது. அவருக்கு வம்பு வழக்கு இதில் கொண்டு போய் சிக்க வச்சிடுறாங்க. அப்போ அந்த குருதிசையில் சுக்கிரன் புத்தி வரும்போது பொருளாதார வீழ்ச்சி ஆகிறாரு, கடனாயிடுறாரு, தொழில் பாதிப்பாயிடுறாரு, மனைவியால் வம்பு வழக்கில் போய் கோர்ட்டு கேஸில் வந்துடுறாரு. அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டில் ராகு, எட்டில் கேது, ஏழில் செவ்வாய், சுக்கிரன் நீச்சம். அப்போ இந்த நாலு கிரகம் கெட்டு போனதுனால அவர் திருமணம் சுக்கிரன் திசை, நமக்கு குரு திசையில் சுக்கிரமுத்தியில் திருமணம் ஆகுது. சுக்கிரமுத்தியில் முடிஞ்சு ஒரு ஆறு மாதம் அந்த ராகு வரும்போது மனைவி இழப்பு, சண்டை, கஷ்டம், வம்பு, வழக்கு, பொருள் இழப்பு, பொருள் நஷ்டம், இருந்த தொழில் விட்டுறது, இந்த மாதிரி நிலையெல்லாம் அவருக்கு வந்துருச்சு. அப்போ அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இல்லற வாழ்க்கைங்கிறது வந்து செவ்வாய் போனதுனால இவர் வந்து முப்பத்தி அந்த சுக்கிரன் தேசி முடிஞ்சு சூரிய தேசம் வரும்போது திருமணம் செஞ்சுருந்தாருன்னா, அதாவது குரு திசையில் சுக்கிரன் புத்தியில் சூரியன் சுக்கிரன் தி குரு திசையில் சூரிய புத்தியில் கல்யாணம் முடிச்சிருந்தாருன்னா ஓரளவுக்கு இந்த அளவு தவிர்த்திருக்க முடியும். இது சுக்கிரன் புத்திங்கிறது ஒரு சுக்கிரன் விருச்சிக லக்கணத்துக்கு பொதுவாகவே எல்லா எந்த லக்கணமாக இருந்தாலும் ரெண்டு ஏழு குடையவன் பாவி மாரகஸ்தானம்னு சொல்கிறோம். அதாவது லக்ன ரீதியாக வந்து உபய லக்கணம் சரலக்கணம் சிரலக்கணத்துக்கு வித்தியாசம் வரும். ஆனால் பொதுவான ஒரு கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஏழு குடையவன் பாவி. அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு ஏழு குடையவன் பாவியாய் அவர் நீச்சமாகி சந்திரனோடு சேர்ந்து அவருக்கு நாலில் போய் ராகு, ஒம்பதில் செவ்வாய், இந்த மாதிரி அமையும் போது என்ன ஆகுனா மனைவி இழப்பு, கடன், கஷ்டம், குடும்ப பிரிவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, நம்பிக்கை மோசம், கூட்டாளினால் பொ பொருள் இழப்பு, செய்தொழில் பாதிப்பு, அதே மாதிரி தவறான வழிக்கு அந்த பையன் போய் ஏகப்பட்ட பணத்தை இழக்கிறது, தாய் தாய்க்கு மன உளைச்சலை கொடுக்கறது, தாய்க்கு விபத்தை கொடுத்துருக்கிறது, தந்தைக்கு வந்து தொழில் ரீதியாக ஏகப்பட்ட நஷ்டம், கடன், இதெல்லாம் கொடுத்துருது. அப்போ என்ன ஆகுனா ஏழாம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்கணும், இல்லைன்னா ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை ஒரு சுபகிரக பாவி இருந்தால் ஒரு சுபகிரகமாவது பார்க்கணும். இப்போ ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த நாலு காம்பினேஷன் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த லக்கணமாக இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கையோ பார்வையோ இருக்கக்கூடாது. அப்போ செவ்வாய் வந்து விருச்சிக லக்கணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறாம் இடம் செவ்வாயை போகிறார். அந்த செவ்வாய் நாலு கூடிய சனி பார்த்துறாரு. அப்போ நாலு கூடிய சனியும் செவ்வாயும் செவ்வாய் திசையில் சனி புத்தி வரும்போதோ அல்லது சனி திசையில் செவ்வாய் புத்தி வரும்போது விபத்து, கண்டம், கஷ்டம் இருக்கும். ஆனால் அதே சுபகிரகம் பார்க்கும்போது குறைவான வராதையெல்லாம் போகாது, குறைவான அதாவது ஒரு சிறு விபத்து அல்லது சிறு பண இழப்பு, பொருள் இழப்பு இதெல்லாம் வரும். அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி செவ்வாய் இது வந்து விருச்சிக லக்கணத்துக்காக இருந்தாலும் சரி, மேஷ லக்கணத்துக்காக இருந்தாலும் சரி, சிம்ம லக்கணத்துக்காக இருந்தாலும் சரி, இந்த காம்பினேஷன் வருது. அந்த திசா புத்தி வரும்போது ரெண்டாவது செவ்வாய் சனி திசையில் செவ்வாய் புத்தியில் செவ்வாய் அந்தரத்துலேயே அது மாதிரி ஏற்பட்டுருது. இது அனுபவபூர்வமான உண்மை. நான் எனக்கு பார்த்த வரைக்கும் நேற்று ஒரு ஜாதகம் பார்க்குறோம், செவ்வாய் திசையில் சனி புத்தி, விருச்சிக லக்கணம், சனி போய் நாலில் உட்காந்துடுறாரு.
செவ்வாய் சிம்மத்திலேருந்து பார்க்குறாரு. இப்போ என்ன ஆகுனா கரெக்டாக விபத்தாகி கை ஒடிச்சிடுது. அப்போது அந்த செவ்வாய் சனி பார்வை சேர்க்கை அப்படிங்கிறது எந்த லக்கணமாக இருந்தாலும் உட்காந்துருக்கிற நட்சத்திரம் லக்னாதிபதிக்கு நட்போ திசாநாதருக்கு நட்போ இருந்தால் பெரிய பாதிப்பு கொடுக்கறதில்ல. அதே பகையாக இருந்தாவோ நீச்சமாக இருந்தாவோ ஒரு பெரிய பாதிப்பு கொடுத்துருது. அதே மாதிரி சந்திரன் ராகு காம்பினேஷன், சந்திரன் ராகுவோடு சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல இருந்தாருன்னா கடனை கொடுத்துட்றாரு, அகல கால் வச்சிட்றாரு, தாய்வழி உறவு தாத்தா பாட்டியே பாதிப்பு கொடுத்துட்றாரு. அதே மாதிரி ஒரு இடத்துல கடன் வாங்கி கொடுத்து ஜாமீன் போட்டு கடனை கட்டி சொத்துல தர்றாங்க. அப்போ சந்திரன் ராகு காம்பினேஷன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. ரெண்டாவது அவர் பகை நீச்சப்படக்கூடாது. ஏதாவது ஒரு சுபகிரக பார்வை இருந்தால் ஓரளவு கடன்லேருந்து நிவர்த்தி ஆகலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருந்தாலும் மனைவியால் மன உளைச்சல் மன கஷ்டம். அது ஏழில் இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை, மனைவினால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எட்டில் இருந்தால் குடும்ப வாழ்க்கை பிரியும். ரெண்டில் இருந்தால் மனைவியினுடைய ஆதிக்கம் அதிகமாகும், மனைவி வழி உறவு அதிகம், அந்த ஆதிக்கங்கள் நிறையா இருக்கும். அதனால் ஒரு ஜாதக கலஸ்தரம் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சுக்கிரன் கேது, செவ்வாய் இந்த மாதிரி கிரக அமைப்புகள். ஏன்னா எப்படி எப்படி இருந்தாலும் ரெண்டு ஏழு எட்டு இந்த இடத்துல வந்து கிரகம் இல்லாத இருப்பது நல்லது. அப்படி கிரகம் இருந்தால் அது சுபத்தன்மையாக இருக்கணும், சுபகிரகம் பார்க்கணும். ரெண்டாவது திசாபுத்தியே போடணும். ஆறு எட்டு திசை வராத பார்த்துக்கணும். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஆறு எட்டு திசையோ ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்து திசை வராத பார்த்துக்கணும், திசா புத்தி வராத பார்த்துக்கணும். அப்படி பார்த்து அந்த ஏழாம் இடத்தை சரி பண்ணி கல்யாணம் முடிச்சோம்னா ஓரளவுக்கு இல்லற வாழ்க்கை சரியாக இருக்கும். ரெண்டாவது சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறது, சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சாவோ செவ்வாயோடு சேர்ந்தாவோ ராகுவோடு சேர்ந்தாவோ கேதுவோடு சேர்ந்தாவோ பெண் சாபம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் தான் அந்த கிரக சேர்க்கை வரும். அப்போ பெண் சாபம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண் வந்து அதாவது பெண்ணை கெடுத்துறது, இல்லைன்னா பெண்ணை அவச்சொல்னால அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி சாவுறது, அல்லது மனைவி சந்தேகப்படுறது, இதை மாதிரிலாம் இருந்ததுன்னா பெண் சாபம் இருக்குன்னு அர்த்தம். இந்த பெண் சாபத்துக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது கலந்து, சுக்கிரன் கேது ராகு செவ்வாய் இதெல்லாம் வந்து பெண் சாபத்துக்கு உண்டான வழி கொடுக்குறோம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏ விதவை, அதாவது வாழ வழி இல்லாத விதவை, கண் இல்லாதவன், இந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறது, செருப்பு இல்லாதவங்க செருப்பு வாங்கி கொடுக்கறது, ஏழை பெண்ணை படிக்க வைக்கிறது, ஏழை பெண்ணுக்கு உதவி பண்ணுறது, இதை மாதிரிலாம் செஞ்சால் அந்த பாவம் குறையுமா. ஆனால் அதே பரிகார ரீதியாக பார்த்திங்கன்னா, மயிலாடுதுறையிலேருந்து கீழே கீழே பூம்புகார் வழியில் மேலே பெரும்பள்ளம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து வலம்புரநாதர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில். அந்த கோயிலில் வந்து ராஜா வந்து வேட்டைக்கு போகும்போது மனைவி இறந்துட்டான்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு இறந்துருது. அந்த தோஷம் அவருக்கு பிடிச்சதுனால அவர் இறைவனை கேட்கும்போது இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணி எந்த கோயிலில் போய் பற்றில்லாத ஒருவர் வந்து உன்னுடைய சாப்பாடை சாப்பிட்றாரோ அன்னைக்கு சாப விமோச்சனங்கிறார். அப்போ அவர் மேலப்பெரும்பல போய் பண்ணுறாரு, பட்டினத்தார் வந்து சாப்பிட்றாரு, நாவில்லாத மணி ஓசை கேட்குது. அப்போவே அவருக்கு சாபம் குறைய ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது சூரியன் புதன் கேது, இந்த மூணு காம்பினேஷனுங்கிறது பித்திருவழி சாபம்னு சொல்கிறோம். சூரியனோடு சேர்க்கை பெறும் சனி ராகு கேது சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஜாதகருடைய தோஷத்தின் காரணமாக இருக்கலாம். இந்த இணைப்பு ஜாதகரை வீழ்ச்சி பெற செய்யுங்களாம். தந்தையின் நல்ல சொல் கேளாதவர், தந்தையை துன்படுத்தவர், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் கேது புதன் சனி இந்த காம்பினேஷன் வந்ததுன்னா படிப்பு, தொழில், குடும்பம், பொருளாதாரம், தந்தையினுடைய ஆயுள் இதெல்லாம் பாதிக்கிறது. அப்போ இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, புதன் சனி புதன் கேதோடு சூரியனோடு சேரும்போது பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து சிவன் வந்து பிரம்மாவுடைய தலையை கொஞ்சதுனால சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் எடுத்து அவர் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக தஞ்சாவூரில் வந்து கண்டியூர் பக்கத்தால் ஹரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த பெருமாள். அந்த பெருமாள் கோயிலில் போய் இருபத்தொரு தீபம் ஒன்பது முறை வலம் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த பிரம்மகத்தி தோஷம் குறையும். ரெண்டாவது ஒவ்வொருத்தருக்கும் அவர் சொன்ன மாதிரி முன்னாடி பேசின சொன்ன மாதிரி பூர்வ கர்மபாவம், பித்திருக்கள் சாபம், பித்திருக்கள் சோபம் தோஷம் இதெல்லாம் இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும், எல்லா ஜாதகம் இருக்காது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வழிமுறை வழி வழியாக வந்த கடவுள், அவங்களுக்கு ஒன்று ஒரு குலதெய்வம் இருக்கும். இந்த குலதெய்வத்துக்கு அமாவாசை நாளில் போய் பெண் தெய்வமாக இருந்ததுன்னா ஒரு புடவை சாத்தி புடவை சாத்தி மாலை சாத்தி அதுக்கப்புறம் ஒரு இருபத்தொரு தீபம் நம்மளுடைய வம்சாவளி இருபத்தொரு தலைமுறைக்கு இருபத்தொரு நெய் தீபம் ஏற்றி ஒம்பது முறை வலம் வந்து தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வெல்லம் ஒரு கிலோ வச்சு தயிர் சாதம் ஒரு கிலோ வச்சு பூஜை பண்ணி அந்த வெல்லத்தை வந்து கரைக்கணும். நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் நினச்சி என்னுடைய கஷ்டத்தையெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கரைச்சி அதை ஆற்றுல விட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் சாதம் ஒரு பத்து பேருக்கு இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தால் கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஆட்சி கிடைக்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். இது அனுபவபூர்வமான உண்மை. நிறையா பேர் செஞ்சுருக்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சூரியனோடு சுக்கிரன் கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு கேது இதெல்லாம் இருந்ததுன்னா பைரவர். ஏன்னா பைரவர் வந்து சிவன் பிரம்மாவுக்கு அஞ்சு தலை, சிவனுக்கு அஞ்சு தலைனால பிரம்மாவனுடைய ஆணத்தை அடக்கிறதுனால பைரவர் வந்து நெஞ்சு முடி எடுத்து விட்டு பைரவராக உருவாக்கி சிவன் பிரம்மாவனுடைய தலையை கொய்ய சொல்லிடுறார்.
தலையை கொஞ்சதுனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சார். அப்போ பைரவரும் தோஷம், அவருக்கும் தோஷம். அப்போ பிரம்மாவுக்கு கோயில் இல்லாத போயிடும். அதுக்கப்புறம் பிரம்மாவுக்கு கோயில் இல்லைன்னு சொன்னால் பிரம்மா வந்து பிரம்மா திருப்பட்டூர் சிவன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணி சுவாமிக்கு அல்லையில், அதாவது சிவனுடைய கோயிலில் வ வடக்கு பக்கமாக உனக்கு இடம் கொடுக்குறேன்னு சொல்லி இடம் கொடுத்தார். அப்போது பிரம்மாவுக்கு தனியாக ஒரு கோயிலுங்கிறது எங்கேயும் இருக்காது. ஆனால் திருப்பட்டூர் பிரம்மா கோயிலில் அவர் தன் தலையெழுத்தை மாற்றிக்கிறார். அதாவது தான் செஞ்ச தவறை உணர்ந்து அங்கே பூஜை பண்ணி ஒரு நிலையை உருவாக்குறார். பைரவர் வந்து சி பிரம்மாவை கொன்னதுனால அந்த தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்காக இங்கே நம்ம அருகில் உள்ள கொக்கராயன்பேட்டை சிவன் கோயிலில் வந்து சிவனை பூஜை பண்ணி தன்னுடைய பாவத்தை போக்கி உத்தமர் கோயிலில் போய் இந்த பிரம்மாவுடைய தலையும் மண்டையோடு, அதாவது கையில் வச்சிருந்தார் திருவோடு, அது ரெண்டு நீக்கி சிவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த இடம் உத்தமர் கோயில். அப்போது அந்த சூரியன் புதன் கேது இந்த மூணு சேர்ந்துன்னா பிரம்மஹத்தி தோஷம். பைரவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு உத்தமர் கோயிலில் போய் மும்மூர்த்தி தரிசனம் பண்ணும்போது அவங்களுக்கு தோஷம் குறையும். சனியும் சூரியனும் ஆறாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ சேர்ந்தால் தந்தைக்கு நல்ல செல்வாக்கு, ஓரளவு பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் இருக்குது. அதே சூரியன் மற்ற இடத்துல எங்கே சேர்ந்தாலும் சரி, தந்தையினுடைய பொருளாதாரம், உடல்நல ஆரோக்கிய குறைவு, தந்தை மகன் பிரிவு இதெல்லாம் வர வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி சந்திரன் சனி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா மனநல பாதிக்கிறான். அப்போ சந்திரன் சனி சேர்ந்து அவர் பாவியினுடைய சாரமோ பாவியினுடைய பார்வையோ லக்கணத்துக்கு பாவியாக இருந்தால் மனநல பாதிக்கின்றான். மனதில் வந்து இனம் புரியாத ஒரு குழப்பம், தெளிவாக முடிவெடுக்க முடியாது, அவசரப்பட்டு ஒரு முடிவெடுப்பாங்க. அதனால் வந்து பொருள் நஷ்டம் வரும், விபத்து வர்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் சந்திரன் சனியோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா இங்கே முச்சிலியிட்ட பரசல் துறையிட்ட வந்து சந்திரமௌலீஸ்வரர், இந்த சந்திரமௌலீஸ்வரர் போய் தரிசனம் பண்ணும்போது அந்த மனநிலை பாதிப்பு நீங்குது. அதே மாதிரி சனி செவ்வாய் ராகு இந்த மூணு காம்பினேஷன் ஆகும்போது நம்பிக்கை மோசம், ஏமாற்றம், விபத்து, இரத்த பந்த உறவு பகை, தீராத நோய், புற்றுநோய் இதெல்லாம் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம மதுரைகிட்ட திருவாடனை திருவொற்றியூர் பாகம்பிரியாள் அப்படிங்கிற கோயிலில் போய் அதை தரிசனம் பண்ணும்போது அந்த கிரகத்தினுடைய தாக்கம் நமக்கு குறையுது. இதெல்லாம் உண்மை, கண்கூடாக கண்ட உண்மை. ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் லக்னம் நல்லா அமைஞ்சிடுச்சு, லக்னாதிபதியும் லக்னமும் நல்லா அமைஞ்சு திசாநாதன் நல்லா அமைஞ்சுன்னா ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி வாய்ப்பு இதெல்லாம் வரும். லக்னமும் கெட்டு போய் ராசியும் கெட்டு போய் திசாநாதனும் கெட்டு போகும்போது அவளுக்கு கஷ்டம், மன உளைச்சல், ஏமாற்றம் இதெல்லாம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்கிறத விட அவங்கள திருப்திப்படுத்தணும். அதாவது வந்து கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு நாங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க, கொஞ்சம் மனம் மாறுதல் வரையும் வரும். அப்புறம் அதே மாதிரி அவங்க பழக்கப்பட்டு போட்டு சரி நமக்கு இதுதான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. அவங்கள வந்து கஷ்டம்னு நம்ம சொல்லாத இப்படியெல்லாம் இருக்கும், இதுக்கு இந்த வழிமுறை பண்ணிகிட்ருங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க நாளாக ஆக பழகிக்குவாங்க. அப்போது நம்ம வந்ததும் உனக்கு கஷ்டம் சரியில்லை அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அதுலேயே அந்த மைண்டு அதுக்கே போய் எப்போ பார்த்தாலும் கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கிற நிலை வரும். இந்த கஷ்டம் நான் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், இந்த வழிமுறை பண்ணிகிட்ருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பழகி போயிடும். கேட்டு கேட்டு பழகிடுறாங்க. நமக்கு இதுதான் கஷ்டம், போ நம்ம பிறந்த நிலை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துக்கிறாங்க. உணரும்போது அவங்களே அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அப்போ நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு வந்து புரியிற மாதிரி இப்படி தான் இருக்கும், இது இவ்வளோ நாளையில் சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உருவாக்கி அவங்கள வழிபடுத்துகிறோம்னா கண்டிப்பாக அவங்களும் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகம் வைக்கும்போது என்னென்னா எல்லா இப்போ திசா புத்தி சொல்கிறோம். அந்த திசா புத்தி வந்து லக்கணத்துக்கு நட்பா சுவை ப பாவரா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரா, லக்கண புள்ளிக்கு நட்பா, திசாநாதனுக்கு நட்பா, ஆறு எட்டு பன்னெண்டில் பார்க்காதிருக்காரா, இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் பண்ணி இந்த திசையில் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு பண்ணிக்கங்க. அதுவும் நல்லாயிருக்கு. லக்கணம் அப்படி எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். எட்டாம் இடத்துல வந்து பாவியில் உட்காரணும் அப்படின்றோம். பாவியில் உட்காந்து ஒரு சனி எட்டில் உட்காந்தா தீர்க்காயுளுங்கிறோம். லக்னாதிபதி எட்டில் உட்காந்தாலும் தீர்க்காயுளுங்கிறோம். அதே லக்னாதிபதி எட்டுலேயே உட்காந்து சிலருக்கு ஆயுள் கண்ணை வந்துடுது. அப்போ என்ன ஆகுனா லக்னாதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகம் பகை நீச்சம் பெற்று எட்டு கூடைய திசை, ஆறு கூடைய திசை, பன்னெண்டு கூடைய திசா புத்தி வரும்போது அவங்களுக்கு அந்த கண்டம் கஷ்டமெல்லாம் வரும். அது தவிர்க்க முடியாது. நம்ம நாசுக்காக சொல்லாமல் தவிர தவிர்க்க முடியாது. பொருளாதாரம் அப்படித்தான். இந்த மாதிரி எதாக இருந்தாலும் ஒரு கிரகம் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நட்சத்திரம், நட்சத்திர சாரம், ஆறு எட்டு பன்னெண்டு, திசாநாதன், புத்திநாதன் இதெல்லாம் ஒரு காம்பினேஷன் பண்ணி நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது கணக்கு. அதே மாதிரி முக்கியமாக எதிரடி நட்சத்திரமாக, அதாவது பாசகர் வேதகர் இந்த மாதிரிலாம் வரும். அந்த நிலையை பார்க்கணும். அது பார்க்கும்போது சில சில சமயத்தில் பாசகனுடைய நிலை வரும்போது நல்லா வளர்ச்சியாக வராரு, நல்லா சம்பாதிக்கிறார். அதே எதிரடியில் போய் உட்காரும்போது இருக்கிறதெல்லாம் விட்டுறாரு. அப்போ அந்த திசை பார்க்கும்போது ஆறு எட்டு பன்னெண்டாவது திசையாக போயிடுது. அது மாதிரி பொருள் இழப்பு, பொருள் நஷ்டம், ஏமாற்றம், உறவுப்பாக இதெல்லாம் வந்துடுது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அது உண்மை. ரெண்டாவது ஜோதிடக்கலை ஒரு தெய்வீக கலை, அதுக்கு வாக்கு சுத்தம் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஜோதிடக்கலை நல்லா வளரணும், ஜோதிடம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
பரிகாரச் செம்மல் வஜ்ரவேல் ஐயாவிற்கு இந்த சபை பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறது.
ஒரு கைத்தட்டலுடன். நல்லதுங்க ஐயா.